Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருவாட்டு குழம்பு தான் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி சாலை கருவாடில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே நினைப்பீங்க ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு. வாங்க பார்க்கலாம் எப்படி டேஸ்டியான கருவாட்டு குழம்பு பண்ணலான்ட்டு. அதுக்கு ஒரு எலுமிச்சைப்பழ சைஸில் கொஞ்சம் புளியை க ஊற போட்டிருக்கேன். அதை ஊற போட்டுட்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம இதுக்கு வந்து முருங்கைக்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் அதையும் கட் பண்ணி நம்ம அந்த தக்காளி கூடயே போட்டு வதக்கணும். எல்லாமே கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். அதனால தான் நான் கத்திரிக்காயெல்லாம் எப்போவுமே போட்டுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சோம்ல புளி, அதை வந்து நம்ம இப்போ இது கரைச்சி இது கூட ஆட் பண்ணணும். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் அதுக்கு பிறகு புளியை கரைச்சிட்டு அரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் தூசி கீசி இருக்கும். அரித்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு இது கூட நம்ம தண்ணி இப்போ ஊற்றணும். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணியும் ஊற்றிக்கிடணும். தண்ணியும் ஊற்றி இதை வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். இதை கொதிக்க விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து தேங்காய் அரைக்கணும். அதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டு துண்டு தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடணும். நல்லா அரைச்சிட்டேன்னா இதை வந்து நம்ம அந்த ம கொதிக்க வச்ச மசாலா கூட இந்த தேங்காவை சேர்க்கணும். இப்போது தேங்காவை சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காவையும் அந்த மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிடணும். அதையும் ஊற்றி கொஞ்சம் நம்ம இப்போது அந்த குழம்பு எல்லாமே கூட்டி விட்டு இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம வற்ற வைக்கணும். அதனால் கொஞ்சம் குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவாடை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ரொம்ப உப்பு போடாதீங்க, ஏன்னா சில கருவாட்டில் ரொம்ப உப்பு இருக்கும். அதனால் உப்பு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவைன்னா பிறகு பார்த்துட்டு போட்டுக்கிடுவோம். உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ கருவாடை சுத்தம் பண்ணிட்டு வரேன். கருவாடு வந்து நான் எப்போவுமே சாலை கருவாடெல்லாம் வாங்கினா செல்லெல்லாம் எடுத்து உடனே நான் இப்படி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிடுவேன். அப்போ தான் நம்ம எப்போ என்றைக்கு சமையல் பண்ணுறோமோ அன்றைக்கி குழம்பு பொரிக்கணுமோ அப்போ டக்குன்னு இதே மாதிரி எடுத்து லேசாக நம்ம அலசி எடுத்துக்கிட்டாலே போதும். இல்லைன்னா அந்த நேரத்தில் இருந்து நம்ம செல்லு எடுத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு கருவாடும் நம்மளுக்கு இப்படி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா கெட்டே போகாது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், நான் லேசாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது சுத்தமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இதில் பாதி கருவாடு தான் நான் போடுறேன். எல்லா கருவாடும் போடக்கூடாது. எல்லா கருவாடையும் போட்டோன்னா கரைஞ்சி போயிடும். கருவாடு சாப்பிட வேண்டாம் அப்படின்னா எல்லாம் போட்டுருங்க. வேணும்னா கொஞ்சம் நம்ம குழம்பு இறக்குற டைமில் எடுத்து ஒரு அஞ்சாறு கருவாடு வச்சுருக்கேன், அப்போ போடுவோம்.
அதுக்காண்டி நான் இதை தனியாக இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம மீதி கருவாடை போட்டுட்டு இப்போ மிச்சம் கருவாடை வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டில் போடுவோம். இப்போ ஓரளவுக்கு பாருங்கள் குழம்பு நல்லா வற்றிட்டு குழம்புல பாருங்கள் கருவாடே தெரியல, கருவாடு நல்லா கரைஞ்சிட்டு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் உப்பு கிப்பு கம்மியாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். அதனால் நான் இப்போ கொஞ்சம் உப்பு கர இருக்கான்னு பார்த்துக்கிடுறேன். உப்பு எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நான் அதனால் திரும்ப ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதிகமாக போட வேண்டாம், அரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கருவாடுலேயும் உப்பு இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு, ஆனால் நீங்கள் பார்த்துட்டு உப்பு போடுங்க. ஏன்னா சில கருவாடில் ரொம்ப உப்பு இருக்கும். கருவாடெல்லாம் நல்லா கரைஞ்சாதான் குழம்பும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அதனால தான் நான் முதல்ல கருவாடு பாதி போட்டுட்டு இப்போ பாதி கருவாடு திரும்ப போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு இந்த குழம்பை இறக்கிற வேண்டியதுதான். இப்போ குழம்பு தாளிசம் பண்ணுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வர வத்தல் கொஞ்சம் போட்டு எல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம குழம்புல ஊற்றிட்டோன்னா குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ம இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எங் எங்களுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மாங்காய் கிடச்சிச்சின்னா மாங்காவும் போட்டு வைக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் இல்லைன்னு நான் மாங்காய் போடலை, புளியை கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்லா சுட சுட ம நம்ம ரைஸ் கூட கொஞ்சமாக அந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட வேணால் ஒரு அவிச்ச முட்டை வச்சுக்கிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிடணும் போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.